சாமி சாமி என்றாலே நமக்கு கடவுள் ஞாபகம்தான் ஞாபகம் வரும். எங்கே போயிட்டு வரீங்க? சாமி கும்பிட போனேன் என்பார்கள். எப்படி இந்த சாமி என்ற பெயர் வந்தது என்றால் அதுக்கு ஒரு தகவலை மட்டும் சொல்கிறேன். இது வரலாறு அல்ல, தகவல் மட்டுமே. வீராசாமி, வீரன் என்ற ஒரு கிராமத்தை பாதுகாப்பவர். அவர்தான் வீரன், வீரம் தெரிந்தவர். அதனாலே அவருக்கு பெயர் வீராசாமி. எனது தந்தையார் பெயர் வீராசாமி. மாடசாமி, மாடன் என்ற ஒரு கிராம தெய்வம் இருந்தது. மாடன் என்று சொல்வார்கள். இங்கே கூட பெரம்பூரிலே மாடசாமி என்ற ஒரு கடை இருக்கிறது. மாடன், அவர் ஒரு சாமி, மாடசாமி. சிவசாமி, சிவனை வழிபட்டவர்களா? அல்ல, அவர்கள் அப்படி ஒரு பெயரை வைத்தார்கள், சிவசாமி என்று. ஆறுமுகசாமி, நல்ல பேச்சாளர், ஆறுமுகசாமி, ஆறுமுகசாமி. அதுபோல பல சாமிகள் வைத்திருக்கிறார்கள். மதுரசாமி, மதுரை சாமி வேற, மதுரசாமி. இங்கே ஒரு சிறிய கோயில் ஒன்று இருக்கிறது, மதுரசாமி. கந்தசாமி, முருகனுக்கு வேறொரு பெயர் கந்தசாமி. குப்புசாமி என்று இந்த சாமிகள் என்ற பெயரில் பலர் இருக்கிறது. இவர்கள் எல்லாம் ஏதோ ஒரு கிராமத்தில் கிராம தேவதைகளாக கிராமத்திற்காக பாடுபட்டவர்கள்தான். அதனால்தான் இந்த பெயர் இப்படி மாடசாமி, குமாரசாமி, குமாரசாமி, முத்துசாமி, வீராசாமி என்று பல பெயர்கள். என்னால் உடனே எல்லாவற்றையும் ஞாபகமாக கொண்டு வர முடிவதில்லை. இப்படி சாமி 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 சாமி. கிராமத்தில் போனால் சாமி என்ன வேலை தரீங்க எனக்கு, சாமி ஏதாவது ஒன்று சொல்லுங்க சாமி அப்படி என்று சொல்வார்கள். அவர்களை பேர் சொல்ல மாட்டார்கள் கிராமத்தில். எங்கள் வீட்டில் கூட அப்படி வருவார்கள். சாமி இருக்கிறார்கள், ஆண்டா இருக்கிறார்கள், ஆண்டவர், ஆண்டார் இருக்கிறாரா, ஆண்டவர் சாமி இருக்கிறாரா என்றெல்லாம் சொல்வார்கள். அப்படித்தான் இந்த சாமி என்ற பெயர் தற்பொழுது கடவுளாக மாறிவிட்டது. குமாரசாமியை முருகனாக மாற்றிவிட்டார்கள், கந்தசாமியை முருகனாக மாறிவிட்டார்கள், வேல்சாமியை முருகனாக மாறிவிட்டார்கள், வேலப்பன் சாமியை வேலாயுதத்தை முருகனாக மாற்றிவிட்டார்கள். எத்தனையோ சாமிகள், சாமி சாமி சாமி, இவர்கள் எல்லாம் ஆசாமிகள் தான் ஐயா. கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்கள், இதெல்லாம் ஆசாமிகள் தான். கடவுள் ஒன்று இருப்பதெல்லாம் வைத்துக் கொள்வார்கள். எந்த பெயரை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். அவர்கள் எல்லாம் சாமிகள் தான். நீங்கள் வணங்க வேண்டுமா இல்லையா என்பது வேற.
நீங்கள் அவர்களை வணங்க வேண்டுமா இல்லையா என்பதெல்லாம் வேறு. நீங்கள் எதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அன்னையும் பிதாவும் முன்னெறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. அதை தெரிந்து கொண்டால் போதும். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், அதுதான். இதை தெரிந்து வைத்திருந்தால் உங்களுக்கு அந்த மற்ற சாமிகளை பற்றியெல்லாம் உங்களுக்கு மறந்து போய்விடும். எனவே நண்பர்களே, சாமி என்ற பெயரெல்லாம் கடவுள் அல்ல. அதை வலியுறுத்துவதற்குத்தான் இந்த பதிவே.